A happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
Karnataka மாநிலம் மைசூரு மாவட்டம் ஹன்சூர் தாலுகாவில் உள்ளது ஹிரசனஹில் என்ற கிராமம். இந்த கிராமத்தைச் சேர்ந்தவர் இருபது வயது பெண் ரக்ஷிதா. இவருக்கும் கேரளாவை சேர்ந்த இளைஞர் ஒருவருக்கும் அண்மையில் திருமணம் நடந்தது. தனது உறவினரான சித்தராஜு என்பவரோடு ரக்ஷிதா திருமணத்திற்கு முன்பே காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இவர்களின் உறவு ரக்ஷிதாவின் திருமணத்திற்கு பிறகும் தொடர்ந்துள்ளது. இருவரும் ஒரே கிராமம் என்பதால் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அடிக்கடி தனிமையில் சந்தித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமையன்று சித்தராஜு மைசூருவின் கபடியில் உள்ள சித்தப்பாஜி கோவிலுக்கு செல்லலாம் என்று கூறி ரக்ஷிதாவை வெளியே அழைத்து சென்றுள்ளார். பின்னர் இருவரும் ஹிரியா கிராமத்தில் உள்ள ஒரு லாட்ஜில் அறையெடுத்து தங்கியுள்ளனர். அப்போது திடீரென இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அது வாக்குவாதமாக வெடித்துள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த சித்தராஜு வீடு மற்றும் சுரங்கங்களை தகர்க்க பயன்படுத்தப்படும் ஜெலட்டின் வெடிமருந்து குச்சிகளை ரக்ஷிதாவின் வாயில் திணித்து வெடிக்க வைத்ததாக கூறப்படுகிறது. உடனே அறையில் பயங்கர சப்தம் கேட்டதால் லாட்ஜ் ஊழியர்கள் பதறியடித்துக் கொண்டு அறைக்குள் சென்று பார்த்தனர். அப்போது ரக்ஷிதா முகம் சிதறி படுக்கையில் இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்தார். அறையில் கட்டிங் பிளேயர் ஒன்றும் கிடந்துள்ளது. உடனே பதறிய லாட்ஜ் ஊழியர்கள் என்ன நடந்தது என கேட்டிருக்கிறார்கள். அதற்கு சித்தராஜு மொபைல் வெடித்து தனது காதலி இறந்துவிட்டார் என நாடகமாடியுள்ளார். மொபைல் வெடித்ததற்கான எந்த ஆதாரமும் அங்கு இல்லாததால் சந்தேகமடைந்த லாட்ஜ் ஊழியர்கள் எங்கே மொபைலை காட்டுங்கள் என கேட்டிருக்கிறார்கள். அதற்கு தான் மொபைலை வெளியே தூக்கி வீசிவிட்டேன் என கூறி உடனே அந்த அறையிலிருந்து சித்தராஜு தப்பி ஓட முயன்றுள்ளார். அவரை மடக்கி பிடித்த லாட்ஜ் ஊழியர்கள் உடனே போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் இரத்த வெள்ளத்தில் சடலமாக கிடந்த ரக்ஷிதாவின் உடலை மீட்டு போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் சித்தராஜுவை கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். தகாத உறவில் இருந்த காதலியை கொடூரமாக கொலை செய்தது ஏன், ஜெலட்டின் வெடிமருந்து அவருக்கு எப்படி கிடைத்தது என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகிறார்கள். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.